பொங்குவாளையம் கிராமம் காளம்பாளையம் ஊரில் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐம்பது அவருடைய பரப்பளவில் பாறைக்குழி உள்ளது அந்த பாறைக்குழி இருக்கிற இடம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் இதில் பூரா தெரியும் பூரா குப்பை கொட்டி வச்சுருக்கிறாங்க இதே வந்து சமூகத்தினுடைய பொதுநோக்கத்தோடு குப்பைகளை பிறம்பே தரம் பிரித்து கொட்ட வேண்டும் என்று சதீஷ் அவர்கள் கோரிக்கை வைத்துக்கொண்டு இதில் கொட்டாதீர்கள் என்று கேட்கிறார் திருப்பூருடைய மாநகராட்சி அதை ஒரு துளி கூட பொருட்படுத்தாமல் குப்பையை கொண்டு வந்து தொடர்ந்து கொண்டு வந்து தரம் பிரிக்காமல் கொண்டு வந்து கொட்டி வருகிறார்கள் அப்படி இருக்கும் பட்சத்திலே பசுமை தீர்ப்பாயத்துக்கு செல்கிறார் அங்கும் உரிய அந்த தீர்வுகள் வந்து இந்த குப்பைகளை அகற்றுங்கள் என்று சொல்லுகிறது தரம் பிரியுங்கள் அகற்றுங்கள் என்று சொல்லி ஆணையிடுகிறது அதற்கும் கட்டுப்படாமல் திருப்பூர் மாநகராட்சியானது அப்படியே கொண்டு வந்து அந்த குப்பைகளை பூரா கொட்டுவதற்கு பார்த்திங்கன்னா சரியா பூரா காகிதம் துணி மணி அதை பூரா திருப்பூர்னுடைய குப்பை ஊரங்கே இருக்குது ஒரு திருப்பூரினுடைய ஒரு ஸ்மார்ட் சிட்டி என்ற திட்டம் அறிவிக்கப்பட்டு பெரும் ஒரு தொகையை செலவழித்து கொண்டு அந்த ஸ்மார்ட் சிட்டி என்கின்ற ஒரு கௌரவமான ஒரு திட்டத்தினுடைய ஒரு பகுதியில் இவ்வளவு ஒரு கேவலமாக அத்தனை குப்பைகளையும் கொண்டு வந்து கொட்டி மோசமான ஒரு செயலை ஏற்படுத்துவது மட்டுமன்றி இந்த குப்பைகளெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் ஆகும்போது மக்கி அதெல்லாம் ஒரு விஷமாக மாறி நீரோட்டங்களிலே கலந்து வருகின்ற பொழுது இருபது கிலோமீட்டர் தூரம் வரை நீரோட்டங்களை பாதிக்கும் இன்றைக்கு இருக்கின்ற நிர்வாகங்கள் நிர்வாகத்தில் இருப்பவர்கள் இன்றைக்கின்ற செய்திகள் செய்கின்ற தவறுகளை இன்னும் ஆண்டுகள் பத்தாண்டுகள் ஆண்டுகள் கழித்து நாம் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு ஆளாக்கிறார்கள் அரசாங்கம் அப்படியே சொல்லுகிறது கோடி கோடியாக உங்களுக்கு பணத்தை தொகை ஒதுக்கிறது தரம் தரம்புறீங்க தரம்பரித்து அதாவது பண்ணுங்க மறுசுழற்சி செய்யுங்கிறத மறுசுழற்சி செஞ்சிருக்கலாமே ஏ இத்தனை காகிதம் துணியும் கிடக்குது அதெல்லாம் எடுத்துப்பட்டு ஒரு ரோடு போட்டிருக்கலாமே வேற ஏதாவது ஒரு தரை விருப்பிகளை செய்திருக்கலாமே அரசாங்கம் சொல்லுவதை அதையெல்லாம் விட்டுவிட்டு கொண்டு வந்து அரசாங்கம் கொடுக்கின்ற பணத்தையும் கொள்ளையடித்து கொண்டு அதுவும் பத்தாதென்று இங்கு கொண்டு வந்து கம்பெனியினுடைய நிர்வாகத்திடம் பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த குப்பைகளை தரம் பிரிக்காமல் இப்படி கொட்டி சமூகத்தை கெடுப்பது மட்டுமின்றி சுற்றுப்புறத்தினுடைய விவசாயிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா சோழக்காடு இருக்குது அந்தல வெள்ளாமல் பண்ணிக்கிறாங்க அந்தல தண்ணி நிற்குது அந்தளவு அந்த குழியில் பக்கத்துக்குள்ளியில் கூட தண்ணி நிற்குது அந்த தண்ணியை தேவைப்படுகின்ற போது பொதுமக்களுக்கு பயன்படுத்த வேண்டும் பாறைக்குழியில் அது எதுவுமே செய்ய முடியாது பாறைக்குழி ஆனால் இவர்கள் சட்டத்துக்கு விரோதமாக கொண்டு வந்து இந்த பாறைக்குழிலே கொட்டுகிறார்கள் என்ன எங்களை பொறுத்த வரையிலே பசுமை தீர்ப்பாயம் சொல்லியபடி இந்த குப்பையை மீண்டும் வெளியில் எடுத்து அகற்றாலே அகற்ற வேண்டும் அகற்றவில்லை என்றால் அகற்றின்ற வரை தொடர் போராட்டம் இந்த பகுதியிலே அறிவித்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் அரசாங்கம் ஒதுக்குகின்ற கோடி கோடியான பள்ள பணங்களை கொள்ளையடித்து மக்களை பாழாக்குவதற்கு ஒரு பொழுதும் நாங்கள் பொறுத்துக்கொண்டு பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம் அதற்காக காவல்துறையை வைத்துக்கொண்டோ மிரட்டுவதோ அல்லது அதிகாரிகளை விட்டு மிரட்டுவதோ தொடர்ந்து இந்த நிர்வாகம் மாநகராட்சி செய்மையானால் தொடர்ந்து மாநகராட்சி அலுவலகம் முன்பும் தொடர் காத்திருப்பு போராட்டம் அல்ல கண்டன போராட்டங்களை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் அந்த தண்ணி நிற்குது அந்த அந்த குடியில் கூட தண்ணி நிற்குது அந்த தண்ணியை தேவைடுகின்றது பொது மக்களுக்கு பாறை இவர்கள் சட்டத்துக்கு விரோதமாக கொண்டு வந்து இந்த பாறைக்குழிலே கொட்டுகிறார்கள் என் எங்களை பொறுத்தவரையிலே பசுமை தீர்ப்பாயம் சொல்லியபடி இந்த குப்பையை மீண்டும் வெளியில எடுத்து அகற்றாலே அகற்ற வேண்டும் அகற்றவில்லை என்றால் அகற்றின்ற வரை தொடர் போராட்டம் இந்த பகுதியிலே அறிவித்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறோம் அரசாங்கம் ஒதுக்குகின்ற கோடி கோடியான பணங்களை கொள்ளையடித்து மக்களை பாழாக்குவதற்கு ஒருபொழுதும் நாங்கள் பொறுத்துக்கொண்டு பார்த்துக்கொண்டு மாட்டோம் அதற்காக காவல்துறையை வைத்துக் கொண்டோ மிரட்டுவதோ அல்லது அதிகாரிகளை விட்டு மிரட்டுவதோ தொடர்ந்து இந்த நிர்வாகம் மாநகராட்சி செய்மையானால் தொடர்ந்து மாநகராட்சி அலுவலகம் முன்பும் தொடர் காத்திருப்பு போராட்டம் அல்ல கண்டன போராட்டங்களை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் திருப்பூரினுடைய வடக்கு பகுதி பொங்குவளையம் கிராமத்தை சேர்ந்த பகுதி பாறைக்குழிகள் இருக்கின்ற இடம் இந்த பாறைக்குழிகள் இருக்கின்ற இடத்துல திருப்பூர் மாநகராட்சி என்ன செய்யுதுன்னா எந்தவித குப்பையும் தரம் பிரிக்காமல் கழிவாக இருக்கலாம் பிளாஸ்டிக் கவராக இருக்கலாம் எதுவுமே தரம் பிரிக்காமல் அத்துமீறி இந்த பகுதியினுடைய மக்களினுடைய சுகாதாரத்தை காக்காமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெருமளவில் விவசாய குடும்பங்கள் இருக்கின்றார்கள் விவசாயிகள் இருக்கின்றார்கள் அவர்களுடைய நலனில் அக்கறை காட்டாமல் முழுவது பாலைவனமாக ஆக்கக்கூடிய வேலையை திருப்பூர் மாநகராட்சி செய்து கொண்டிருக்கின்றது இதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய சட்ட விழிப்புணர்வு அணியினுடைய மாநில செயலாளர் சதீஷ் அவர்கள் பசுமை தீர்ப்பாயத்திற்கு வரைக்கும் சென்று பசுமை தீர்ப்பாயமும் கொட்டிய குப்பைகளை உடனடியாக அள்ள வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது அதையும் மீறி இன்று இங்கே வருகின்ற வாகனங்களை சிறப்பி சிறைப்பிடித்து உண்ணாவிரதம் இருப்பதற்காக கிளம்பி வந்த சட்ட விழிப்புணர்வுடைய மாநில செயலாளர் சதீஷ் அவர்களையும் சிறிதர் அவர்களையும் பெருமாநல்லூர் காவல்துறை அவர்கள் அழைத்து சென்றது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய செல்போனை வாங்கி சுவிச் ஆஃப் செய்து வைத்திருக்கின்றார்கள் இது சட்டவிரோதத்திற்கு மேலானது பஸ்மை தீர்ப்பாயம் கொடுத்திருக்கின்ற உத்தரவுக்கு மீறி காவல்துறையும் செயல்பட்டிருக்கிறது என்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம் இந்த ஒட்டுமொத்த விவசாயிகளையும் பொதுமக்களையும் பாதிக்க கூடியதை காவல்துறை சட்டத்திற்கு உட்பட்டு செய்யுங்கள் என்று அந்த வாகனத்தை தடுத்திருக்க வேண்டிய காவல்துறை நியாயமான கோரிக்கையை வைத்திருக்கின்ற சதீஷ் அவர்களையும் சிறிதர் அவர்களையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விட்டார்கள் உற்றார் உறவினர்கள் கூட தகவல் கொடுக்கவில்லை ஒரு காவல்துறை ஒருவரை கைது செய்யும் பொழுது அவர்கள் குடும்பத்திற்கு முதல் தகவலை தெரிவிக்க வேண்டும் அதை செய்யாமல் பெருமாநல்லூர் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றிருக்கின்றார்கள் முழுக்க முழுக்க மாநகராட்சியோடு கைகோர்த்திருக்கின்ற காவல்துறை வன்மையாக கண்டிக்கின்றனர் இந்த பகுதியில் பாருங்க முழுக்க துருநாற்றம் அடிக்குது இந்த பகுதியில் இருக்கின்ற ஆடு மாடுகள் எப்படி இருக்கு பக்கத்துல ஃபுல்லாக சோழக்காடு இருக்கு இந்த தீவனத்தை மாடு திங்க முடியுமா தின்று இன்னைக்கு அம்மை நோய் வந்து கொண்டிருக்கின்றது இதில் இருக்கின்ற திடக்கழிவுகளெல்லாம் சுத்தப்படுத்தாமல் துர்நாற்றம் முதல் இருந்ததுன்னா மாட்டுக்கு அம்மை நோய் வராமல் என்ன பண்ணும் மாநகராட்சியை கேட்டுக்கொள்கின்றோம் நீங்கள் மாற்று சுழற்சி முறைக்கு போங்க இங்கே ஒன்றது குப்பையை கொட்டாதீங்கள் என்று கேட்கின்றோம் இல்லை என்றால் போராட்டம் பொங்கு வளையத்தில் அல்ல மாநகராட்சியில் பெருமளவில் பொதுமக்களையும் விவசாயிகளையும் திரட்டி நடைபெறும் என்பதை மாநகராட்சிக்கு எச்சரிக்கையாக தெரிவிக்கின்றோம் நன்றி வணக்கம்